தோழர் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மு வீரபாண்டியன் வெளியிட்டிருந்த ஒரு அறிக்கையில் தளி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரனை பற்றி நீங்கள் அவதூறான செய்திகளை எல்லாம் பரப்பி வர்றதாகவும் சட்ட ரீதியாக உங்கள் மேலே இதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இனிமேல் இதை பற்றி பேசாமட்டா பிரச்சனை இல்லை, தொடர்ந்து பேசினாருன்னா சட்ட ரீதியாக நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டிருந்தார். எது தொடர்பாக இந்த அறிக்கையை உங்களுக்கு எதிராக விட்டிருக்காங்க தோழர்?
செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்தநாள் அன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் செங்கோட சென்னல்லின்னு ஒரு கிராமம்.
பெரியார் பிறந்தநாள். சரிங்க.
அந்த கிராமத்தில் ரவிசங்கரன் ஒருத்தர் இருக்கார். அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கார். நான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இப்போ அண்மையில் தான் அவர் இணைஞ்சிருக்கார்.
சரிங்க.
ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னால் தான் அங்கே இருக்கிற தீக குமார்ன்ற ஒரு தலைமையில் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் இளைஞர்கள் வந்து வாழ்வுரிமை கட்சியில் இணைகிறாங்க. அது ஒரு பெரிய எழுச்சியாக மாநாடு மாதிரி அங்கே நடந்தது அந்த அந்த பகுதியில்.
சரி. அந்த நிகழ்ச்சி.
அது இல்லாமல் தொடர்ச்சியாக இவர் குமார் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு அங்கே நடக்க முறைகேடு கிரானைட் குவாரிகளுக்கு எதிராக மாவட்ட ஆட்சித்தலைவர், எஸ்பி இவங்களுக்கெல்லாம் போயிட்டு புகார் தொடர்ச்சியாக கொடுக்குறாங்க. புகார் கொடுத்துட்டு ஊடகங்களில் வந்து நின்று பேசுகிறாங்க. அப்போ அந்த ஊடகங்கள் நின்று குமார் மற்ற தோழர்கள் பேசும்போது அவரும் ரவிசங்கரும் கூட இருக்கார். அதில் ஆக்டிவாக இருந்தவர் ரவிசங்கரும் ஒருத்தர்.
சரி.
அந்த பகுதியில் பார்த்தீங்களா யாருமே அங்கே ஒரு குழு, அரசியல் குழுவை தவிர வேறு எந்த கட்சியும் அமைப்பும் அங்கே வந்துடக்கூடாதுன்றத ரொம்ப தெளிவாக வேலை செய்வாங்க.
அது திமுக, அதிமுக, பாமக மாதிரி இந்த கட்சிகள் கூட அங்கே வந்துடக்கூடாதுன்னு.
அந்த எந்த கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த இப்போ நிர்வாகிகளே அந்த பகுதியில் அடித்து விரட்டப்பட்டிருக்காங்க. அதனால் தனி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன்
யார் யார் இந்த வேலைகளை செய்கிறதுங்க? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர். அதனால தான் அவர் திரு முத்து வீரபாண்டியன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை அப்பாவித்தனமாக முகத்தை வச்சுட்டு அப்படியே ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையை என்ன மிரட்டுறதா நான் எடுத்துக்கல.
சரி.
அது முழுக்க முழுக்க ஊடகத்தை, குறிப்பாக இன்றைக்கி இருக்கிற சமூக வலைதளங்கள், மின்னணு ஊடகங்களை மிரட்டுற ஒரு வேலை, வழக்கு போடுவோம்.
ஓ, வழக்கு போடுவோம் அப்படின்னா அவங்க பயந்துக்குவாங்க.
ஏன்னா இந்த விஷயங்களை வந்து யாரும் பேசிடக்கூடாது அப்படின்ற செய்தி. இந்த ரவிசங்கர் கொலை தொடர்பாக நான் செங்கலன்ட்டு ஒரு யூடியூப் சேனலில் ஒரு இருபது நிமிட பேட்டி அதை அவங்க அப்படியே ஒளிபரப்பியிருந்தாங்க. அதில் நடந்த செய்திகளை நான் சொல்லியிருந்தேன்.
சரிங்க.
முழுக்க முழுக்க அந்த சொன்ன செய்திகள் நான் சொன்ன செய்திகள் எதுவும் கிடையாது.
காவல்துறையில் பெறப்பட்ட வாக்குமூலங்கள், அந்த பகுதி மக்கள் சொல்கிற செய்தி, அங்கே நடந்த போராட்டத்தில் அந்த போராட்டக்காரர்கள் முன்வைத்த போராட்டம்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தோழர்கள் நடத்தின அந்த போராட்டம், அந்த போராட்டத்தில் முன்வைத்த கோரிக்கைகள், இதை பற்றி தான் நான் அந்த காணொலியில் இருபது நிமிடம் காணொலியில் பேசியிருக்கேன். என்னோட சொந்த கருத்து அதில் எதுவுமே கிடையாது. நான் நானாக எதையும் புதுசாக சொல்லலை.
சரிங்க.
காவல்துறை பெற காவல்துறையில் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் தான் சொன்னோம், அவ்வளோதான் அதில்.
சரிங்க.
ஆனால் இதில் நான் உண்மையிலேயே அவரை திரு வீரபாண்டியன், வலது கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் திரு வீரபாண்டியன் அவர்களை பார்த்து பரிதாபப்படுறேன், அனுதாபப்படுறேன்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
இல்லை, அவங்க வலது கம்யூனிஸ்ட் கட்சி தாங்க.
சரிங்க.
வலது கம்யூனிஸ்ட் கட்சி தான் மக்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வ வலது கம்யூனிஸ்ட் கட்சின்னு தான், இல்லை அவங்களே கூட கம்யூனிஸ்ட் கட்சினா அது கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றீங்கன்னு கூட சண்டைக்கு வருவாங்க. அது கூட வீரபாண்டியன் ஒரு வழக்கு போடுவார். அவ்வளோ மோசமாக தான் அவங்க நிலவரம் இருக்குது. கட்சி நிலவரம் ரொம்ப பரிதாபத்துக்குரியதாக இருக்குது. அதனால யாரும் நம்ம இதை பேசிடக்கூடாதுன்றதுல ஒரு அச்சத்தில் பயத்தில் பதறி போய் என்ன மிரட்டுற மாதிரி மிரட்டிட்டு உடனே இந்த காணொலி பார்த்துட்டு என் மேலே ஒரு புகார் கொடுக்குறாங்க த சோழகிரி காவல் நிலையத்தில்.
சரிங்க.
அதுக்கு அழுத்தம் கொடுக்கறது அந்த அறிக்கைன்றது என்னை வந்து கைது பண்ணணும், போய் புகார் கொடுப்பாரா, உடனே புகார் அந்த ஆய்வாளர் வாங்குவாரா, எனக்கு உடனே பார்ட்டி ஒன் இயர் நோட்டீஸ் அடுத்த நிமிடமே அதில் என்ன அந்த வீடியோ கூட பார்க்கல.
கொடுத்துருக்காங்க.
இவர் தான் அப்பாவித்தனமாக ஏதோ பரிதாபத்துக்குரியவராக இருக்கிறனா அந்த காவல் ஆய்வாளரும் குறைந்தபட்ச சட்டம் கூட தெரியாமல் இதில் என்ன நடந்திருக்கு என்ன பேசியிருக்குன்றத கூட புரிஞ்சிக்காமல் உடனே நோட்டீஸை கொடுத்து அரூருக்கு ஒரு காவலரை போட்டு அனுப்புகிறார். நான் இன்றைக்கு திருச்சியில் இருக்கேன். இவங்க வழக்கு விஷயமா தான் அரசு சிறப்பு வழக்கறிஞர் வழக்கறிஞர்களை சந்தித்து பேசுறதுக்காக அங்கே திருச்சி போயிருக்கிறோம். அங்கே இருக்கும்போது இவர் ஃபோன் பண்ணுறார், திருச்சியில் இருக்கேன், சென்னை போகிறேன், சென்னையிலேருந்து இருபத்தொம்பது நான் ஊருக்கு வருவேன் அப்படின்ற செய்தி அவருக்கு சொல்லி, இருபத்தொம்பதுக்கு மேலே எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புனா போதும், ஒரு போலீஸ்காரர் அதுக்காக வேலை கட்டு அனுப்பாதீங்க, ஏன்னா போலீஸ் வந்து ரொம்ப நெருக்கடியில் இருக்க ஆள் பற்றாக்குறையில் இருக்கீங்க, இதுக்காக ஏன் ஒரு போலீஸ் ஒரு நாள் வேலை கிட்ட அவருக்கு மற்ற வேலைகளை பார்ப்பாங்க, நீங்கள் வாட்ஸ்அப்பில் எனக்கு சம்மன் அனுப்பிச்சு வைங்க நான் வரேன்னு சொன்னேன்.
வர வேணாம்.
அதோடு முடிஞ்சது, அது நிற்கிது அந்த சம்பவம்.
அதுக்கு பிறகு உங்களை எதுவும் கூப்பிடல.
அதுக்கு பிறகு நான் அவங்களும் தொடர்பு நானும் அவங்கள இது பண்ணிக்கல. இருபத்தி எட்டாம் தேதி அங்கே வாழ்வுரிமை கட்சியுடைய கூட்டம் இருந்தது. தோழர் வேல்முருகன் வர்றாருன்ற தகவல் கிடச்சி நானும் அங்கே பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் பார்த்தோம். அங்கே எல்லாம் காவல்துறை அந்த ஆய்வாளர் கூட எல்லாருமே என்னை பார்த்தாங்க. அதோடு அது நிற்கிது.
இது ரவிசங்கர் கொலை எதனால் நடந்தது, இதனுடைய பின்னணி என்ன தோழர்?
அந்த செங்கோட சென்னல்லி பகுதியில் தான் அவர் சாலை பொது பாதையில் வச்சு தான் ஓட ஓட வெட்டி கொள்கிறாங்க. வெட்டி கொண்டுட்டு அவங்க நிதானமாக காடு வெட்டின்னு ஒரு படத்தில் ஒரு இது வரும், அந்த படத்தோட இதை மிமிக்ரி இது பண்ணி ஷார்ட் ஷார்ட்ஸாக எடுத்து இதில் இப்போ இன்ஸ்டாவில் போடுறாங்க, நான் உன்னையும் கொள்ளுவேன் உங்கள் அண்ணனையும் கொள்ளுவேன்டா அப்படின்ட்டு. அது பொறுமையாக போட்டுட்டு அதுக்கு பிறகு போயிட்டு வாட்ஸ்அப் இன்ஸ்டாவிலெல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் போலீஸில் போய் சரணடைகிறாங்க. ஆனால் காவல்துறை எழுதுகிற கதை வந்து அவங்க வந்து கைது செஞ்சதாக சொல்லியிருக்காங்க. அதில் என்ன வாக்குமூலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வந்து அவர் பண்ணி பண்ணையில் நாங்கள் வேலை செஞ்சோம், பன்றி பண்ணை ஒரு இரநூறு முந்நூறு பன்னி வச்சுருக்காரு, வெள்ளம் வெண்மண் வெண்பன்றி.
பன்றிகள்
அந்த பண்ணையில் நாங்கள் வேலை செஞ்சோம். இந்த ரவிசங்கர் வந்து எங்களுக்கு சரிவர கூலி கொடுக்கல, அதனால நாங்கள் கொலை செஞ்சோன்ற செய்தி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இவங்க அந்த பசங்களும் இந்த ஆதி, சச்சின், தனுஷ் இவங்க எல்லாருமே வந்து இந்த ரவிசங்கர் கூட இருந்தவங்க, தொடர்புல வாழ்வுரிமை கட்சி நிகழ்ச்சிகள்லாம் போயிருக்காங்க, இவங்களும் போய் சேர்ந்துருக்காங்க.
தொடர்பில் இருந்தவங்க தான்.
அதுக்கு பிறகு வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் போய் இணையிறாங்க.
அந்த
அந்த கொலைக்கார இந்த தனுஷ் என்ற பையன்லாம் பத்தொன்பது வழக்கு இருக்குங்களா, பத்தொன்பது வழக்கு இருக்குது. மாடு ஆடு கோழி திருடின வழக்கெல்லாம் பத்தொன்பது வழக்கு இருக்குது. குறிப்பாக இவன் சிறையில் மாடு திருட்டிட்டு ஒரு வழக்கில் சேலம் சிறையில் இருக்கான். அப்போ தருமபுரி பகுதியை சேர்ந்த ஒரு ஆசிரியர் சரவணன் சொல்லிட்டு அவர் பள்ளி குழந்தைகள் இடத்துல தவறான பாலியல் சீண்டலில் ஈடுபட்டாருன்னு சொல்லி பெற்றோர் கொடுத்த புகாரின் பேரில் போஸ்கோ சட்டத்தின் மேல் கைது செய்யப்பட்டு சேலம் மத்திய சிறையில் இருக்கார்.
இருக்காது,
ரெண்டு பேரும் சிறையில் சந்திச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அப்போ இவர் பேசும்போது இந்த மாதிரி என்ன ஒருத்தன் பழி வாங்கிட்டு சும்மாவே சொல்லி என்னை சிறைக்கு அனுப்பிட்டான், அவனை பழி வாங்கணும், போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர் சரவணன் சொல்கிறாரு. இந்த பையன் தனுஷ் இருந்துட்டு நான் பார்த்துக்கிறேன், அவனை போட்டுடலாம், முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு பெருந்தொகை வாங்கியிருக்கான். அவ்வளோ அக்கௌண்ட்டில் மாறி இருக்கு, அக்கௌண்ட்டில் மாறி இருக்கு.
அக்கௌண்டில்
இந்த செய்தியும் ஒரு ரவிசங்கருக்கு தெரியுது. ரவிசங்கருக்கு கண்டிக்கிறார், ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இதெல்லாம் தப்பு அப்படின்னா அந்த ஆசிரியருக்கும் கூப்பிட்டு பேசியிருக்காரு. இது சிக்கலாயிடுச்சுன்றதை இவர் ரவிசங்கருக்கு தெரிஞ்சது ஒரு விஷயம். அதே மாதிரி இவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போய் சேர்ந்த பிறகு அதுக்கான புகைப்படங்கள்லாம் கூட இருக்குது பாருங்கன்னு ஒரு அது சொல்கிறாரு திரு மு வீரபாண்டியன். சட்டமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்கள் வந்தால் சந்திப்பாங்க, சந்திச்ச புகைப்படம் எடுக்கிறது வழக்கம் அப்படின்னு பேசுவாங்க.
பேசுவாங்க அப்படிங்கிற.
அது வழக்கம் தான், அதை நான் மறுக்கலை, அது இயல்பு தான். ஆனால் இந்த விஷயத்தில் இவர்களுடைய பின்னணி தெரியாமல் கட்சியிலே அவங்க யாரோன்றார் சிவப்பு துண்டு போட்டு அவருக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
ம்
இப்போ நாமளே ஒரு கட்சி தலைவர் பார்க்க போகிறோம், அவங்க வந்து அவங்க கட்சியோட துண்டு போட்டால் நம்ம ஏற்றுக்குங்களா?
வாய்ப்பில்லை.
ஒரு அடிப்படை இது வேண்டாமா, எதுவுமே இல்லாமல் பேசுகிறாங்களா? இவர் கட்சியில் இணையாமல் எப்படி சிவப்பு துண்டு அவங்க ஏற்றுக்குவாங்க?
கட்சியில் இணைந்திருந்தால் அந்த மாதிரி போடும்.
அவங்களோட கூட்டங்கள் நடந்திருக்காங்க, மாநாடுகளில் கலந்துருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கு.
தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள்
தொடர்ந்து பல நிகழ்வுகள் இருக்காங்க அவங்களோட. அதுக்கு பிறகு தான் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி தனுஷ் வந்து ரவிசங்கருக்கு ஒரு ஃபோன் பண்ணுறான். இதெல்லாம் ஃபோனில் இருக்கிற விஷயம், போ கால் ரிஜிஸ்டர் எடுத்தாலும் தெரியும். அந்த அப்போ ஃபோனில் வந்து சொல்கிறான், ஆமாம் எங்களுக்கு வந்து இவர் தலைவர் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு, டிஆர் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு, அந்த அசைன்மெண்ட் முடித்தா இந்த ஏரியாவில் நான் தான் பெரிய டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
காவல்துறை எடுத்திருப்பாங்க.
ஏன்டா தப்பாக போகிறீங்க, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்றத இவர் ரவிசங்கர் சொல்கிறாரு.
அண்ணன் சொன்னால் நான் யாரெல்லாம் போடுங்களான்னு ரவிசங்கர் கேட்குறாரு. அண்ணன் சொன்னால் நான் உன்னையும் போடுவோம் அப்படின்னு தான் ஃபோனில் பேசியிருக்கான்.
சொல்லியிருக்கான்.
இப்போ ஏன்னா மூணு மாதம் தான் ஆகுது, ரெண்டு மாதம் தான் ஆகுது. இந்த பதிவுகள் எடுக்க முடியும் காவல்துறையால். பதினேழு ஏழு இது ஃபோனில் பேசுகிறான். இந்த பதிவுகளை காவல்துறையால் உறுதியாக எடுக்க முடியும்.
இது அவரு சொல்லியிருக்கார் ரவிசங்கர்.
அவரே சொல்லியிருக்காரு, அவங்க மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு, அவங்க சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு. இதை போலீஸில் வாக்குமூலமாகவும் இப்போ கொடுத்துருக்காங்க. போலீஸ் வாக்குமூலத்தில் செய்தி சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்போ கொல்லப்படுறதுக்கு முன்ன நாள் கூட இன்னொரு தம்பி இருக்காரு.
பதினேழு ஒன்பதுக்கு மூணு
ப பதினாறு ஒன்பதில் பதினாறாம் தேதி மாலை ஒரு இவங்க கூட ஒரு தம்பி இருக்காங்க, ரவிசங்கர் கூட வந்து போகிறாங்க. அப்போ கோ இவங்க ரவிசங்கருக்கு வேண்டிய தம்பி ஒருத்தர் அவங்க கூட இருக்கான். அப்போ அந்த தொலைபேசி அழைப்பு வந்த உடனே ஒன்றும் சொல்ல, அண்ணா இன்னைக்கு முடியலன்னா நாளைக்கு முடிச்சிடறேண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான்.
யாருங்க?
இந்த ஆதி, இந்த கொலை பண்ண ஆதி, இன்னைக்கு முடியலைன்னா நாளைக்கு உறுதியாக முடிச்சிடறேண்ணா அப்படின்ட்டு சொல்கிறான். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு சார் ஒருவர் பாருங்க, அந்த பாலியல் வழக்கில் அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வழக்கு ஒரு சார், இதுவரையும் அந்த சார் யாருன்னு தெரியாது.
சார் சார்
அதே மாதிரி தான் இங்கே இந்த அண்ணா யாருன்றதை புதிராரு. இதையுமே வாக்குமூலத்தில், போலீஸ் வாக்குமூலத்தில் செல்வன்ற சொல்லியிருக்காரு.
ஆதியோட போன செல்வம்
ஆதியோட போகும்போது இவங்க பேசுறது, இவங்க கொல்லப்படுறதுக்கு முன்ன நாள் ஆதியே வீச்செல்லாம் இவங்க பெரிய வீச்சரோலாம் வச்சுருந்துருக்கானுங்க. எதுக்குடா அதெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு ஒரு ஆதி கேட்குறாரு. இது ரவிசங்கர் ஆதிக்கிட்ட கேட்கும்போது இவங்க சொல்கிறாங்க, ஒசூரில் வந்து எங்களுக்கு ஒரு எங்களை போட்டு தரதுக்கு ஒரு ப டீம் வேலை செய்கிறாங்க, அதாவது நாங்கள் தற்க சேஃப்டிக்காக வச்சுருக்கோம்.
வச்சிருக்கோம்.
அப்போ இவர் சொல்கிறார், வேண்டாம் இதெல்லாம் தவறான வழி, வீணாக போய் எல்லாம் சிக்கலில் மாட்டிக்காதீங்க, அவங்கள பார்த்து நானே பேசி உங்களை சமாதானம் பண்ணுறேன் அப்படின்ட்டு இவரே சொல்கிறாரு. அதோட முடிஞ்சிருது அன்னைக்கு.
அந்த
பதினேழாம் தேதி கொல்லப்படுறாரு ஒரு ரவிசங்கர்.
அதே ஆதி குழுவால்
அதே ஆதி தான் கொல்றாங்க, ஆதி சச்சின். முழுக்க இந்த இதை திட்டமிட்டு பண்ணது அந்த தனுஷ்ன்றவன் தான்.
பெரிய பெரிய முன்விரோதமோ பகமையெல்லாம் எதுவும் கிடையாது.
முந்நூறு இல்லை, முந்நூறு எதுவுமே கிடையாது.
இயல்பாக பழகி பேசியிருந்தாங்க.
இந்த ரெண்டு மாதத்தில் முதல்ல சொல்கிற காரணம் கூலி சரி வர கொடுக்கல, அந்த பகையில கொண்டாங்கன்றது காவல்துறையில் வாச இதுதான்.
மறுபடியும் வேற ஏதாவது காரணம் சொல்கிறாங்களா? இது மட்டும்தான்.
இப்போ வந்து இருபத்தி எட்டாம் தேதி வந்து அதை கண்டித்து ஒரு பொதுக்கூட்டம் இணைப்பு விழா, இது இந்த செய்தி பேச போகிற வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் வந்தார். அதுக்கு முன்னால் வந்து இது பிரச்சனையாகன்றதுனால உடனே இதை பண்ணுறாங்க. அவங்க தங்கச்சியும் அந்த ஆதிக்கு தொடர்பு இருந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு கதையை உள்ள செருகிறாங்க. இந்த கதை முதல்ல சொல்லலை, கொலையான உடனே சொல்லலை. கொலையான உடனே கூலி பிரச்சனை சரி வர கூலி கொடுக்காததுனால வந்தது அப்படின்ற சொல்கிறாங்க.
எத்தனை லட்சங்களில் வருமா கூலித்தொகை?
இப்போ
எவ்வளோ வருங்க?
அவன் சொல்கிறதே நாலாயிரம் பத்தாயிரம் அந்தக்குள்ளே தான் சொல்கிறான். அதுக்காக போய் ஒருத்தன் கொலை செய்வானா? கொலைக்கான காரணமாக இருக்க முடியுமா அது? அதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணுங்களே.
வேற என்ன காரணமாக இருக்கு?
இது முழுக்க திட்டமிட்ட அரசியல் பின்னணியிலிருந்து நடந்தது தான். அந்த பகுதியில் வேறு யாருமே அரசியல்லாம் பண்ண முடிய முடியாத ஒரு சூழலை தான் உருவாக்கி வச்சிருக்காங்க.
யாரு? ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன் அவங்க எந்த கட்சியில் இருக்காங்க அந்த கட்சியில் தான் இருக்கணும். அதுக்கு எதிரான ஒரு கட்சி வந்துடக்கூடாது. அவங்க சிபிஐ இருந்தால் சிபிஐ இருக்கணும், சி வேறு கட்சி வரக்கூடாது. சிபிஎம் இருந்தால் சிபிஐ இருக்கக்கூடாது. அப்படி தான் அவங்க கடந்த கால நடவடிக்கைகள் இருக்குது, ஏற்கனவே இருக்குது.
ஏற்கனவே இந்த மாதிரி நடந்தது.
ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் இவங்க தொகுதி இவங்களுக்கு ஒதுக்குவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க.
அப்போ இவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் இருக்கார் ராமச்சந்திரன்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கார் ராமச்சந்திரன், ரெண்டாயிரத்தி ஆறில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அப் அந்த நேரத்தில் அங்கிருந்து நாகராஜ ரெட்டின்னு ஒருத்தர், நாகராஜ ரெட்டின்னு
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கார். அவருக்கு தொகுதி ஒதுக்குறாங்க, அவர் போட்டியிடுறாரு.
ம் பொது சரிங்க.
இவங்க அதை எதிர்த்து வெளியே வராங்க.
ராமச்சந்திரன் வெளியே வந்துடுறார்.
ராமச்சந்திரன் எதிர்த்து வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு சுயேட்சையை போட்டியிடுறாங்க.
அதே தொகுதி
அதே தொகுதியில் சுயேட்சையை போட்டியிடுறாங்க, வெற்றியும் பெறுறாங்க. வெற்றி பெற்ற பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைகிறாங்க
ராமச்சந்திரன்
ராமச்சந்திரன். இந்திய கம்யூனிஸ்ட் அவங்க இருந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் தோற்கடிச்சு இவங்க இன்னொரு இன்னொரு கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் எம்எல்ஏவை இணைஞ்சிக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏன்றதுனால அவங்களும் இணைச்சிக்கிறாங்க.
எடுத்துக்கிறாங்க.
நம்மளுக்கு ஒரு எம்எல்ஏ வந்துட்டான்றதுனால அவங்களும் இணைச்சிக்கிறாங்க. காலப்போக்கில் அதுக்கு பிறகு இந்த நாகராஜ ரெட்டி இருக்கார் பாருங்க, இவர் வந்து நம்மளுக்கு எதிராக வளர்றாரு, கட்சியில் சீட்டு வாங்குற அளவுக்கு வளர்ந்துட்டாருன்னா அவர் கொலை செய்ய திட்டம் போடுறாங்க.
அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் வேட்பாளராக இருந்த நாகராஜ ரெட்டி அவர் கொல்ல திட்டம் போட்டார்.
அவர் கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவர் ஏதோ தப்பிச்சு பொழைச்சிட்டார். ஏன்னா இப்போ நீதிமன்றத்தில் வேற வழக்கு விசாரணையில் இருக்குது. இந்த வழக்கு நான் இப்போ பேசுகிற வழக்கெல்லாம் இதை பற்றி நம்ம விரிவாக பேசுறது விசாரணைக்கு குந்தகம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம அதை பற்றி விரிவாக பேச வேண்டியது. சும்மா இரண்டு கொலை முயற்சி வழக்கு இதில் நாகராஜ ரெட்டியை தாக்குனதா இரண்டு கொலை முயற்சி வழக்கு.
ஆனால் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு விசாரணை விசாரணை இருக்கு.
தாக்குதல்னா சும்மா இல்லை, கொல்ற நோக்கத்தில் தான் தாக்கியிருக்காங்க. மிளகா முதல்ல மிளகா பொடி தூவி அவர் நிலைக்குழுவை செஞ்சு வெட்டுறாங்க. அது இன்றைய வரை அவர் நாகராஜ ரெட்டி வந்து ஒரு பக்கம் செயலிழந்து தான் இருக்கார். அவருடைய உடல் அவருக்கு இப்போ இன்றைக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குது.
பலமான வெட்டு.
கை துப்பாக்கி உரிமை கொடுத்து கை துப்பாக்கி வச்சிருக்காரு. அவ்வளவுதான் அப்படி ஒரு ஜனநாயகமாக அங்கே நடந்து இருக்க முடியுது.
அவருடைய கட்சியை சேர்ந்த ஒருத்தரை கூட வளர அவர் அனுமதிக்க மாட்டேங்கிறார்.
உறுதி அந்த கட்சியே அவங்களை மீறி போயிடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்காங்க.
அதுக்கு பிறகு நாகராஜ ரெட்டி மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருக்காரா என்ன?
இல்லை அவர் அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் அவர் மாவட்ட செயலாளராக இருக்கார். அதுக்கு பிறகு இவங்க நெருக்கடி தாங்காமல் அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்ததுனால ஒரு பாதுகாப்பு கருதி அதிமுக போயிடுறாரு, கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து போயிடுறாரு.
கம்யூனிஸ்ட் கட்சியில் தான். சரிங்க.
அந்த இவர் அதுக்கு பிறகு இப்போ ச அண்மையில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் மீண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் போய் இணைஞ்சிட்டார். இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கார் அவர்.
நாங்கள் நாகராஜ ரெட்டி
நாகராஜ ரெட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கார். அப்போ அந்த தேர்தல் அடுத்த தேர்தலில் அவருக்கு அங்கே சீட்டு கிடைக்கிறதில்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் ராமச்சந்திரனுக்கு
சரிங்க. அது ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் மார்க்சிஸ்ட்.
தொகுதி கிடைக்கல. அதனால மீண்டும் இவர் இவர் நாகராஜ ரெட்டி தான் மீண்டும் உங்களை கட்சியில் சேர்த்ததுக்கெல்லாம் இது பண்ணுறாரு, சே வந்து மீண்டும் சேர்ந்துக்கிறார்.
சரிங்க.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வர அதுக்கு பிறகு தான் தாக்குதல் நடக்குது.
ம் ம்
ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் சேர்ந்துக்கிறத சேர்றதுக்காக பலர் வழியாக அந்த அம்மையார் ஜெயலலிதாவெல்லாம் அணுகுனாங்க.
சரி,
அந்த முயற்சிகள் அங்கே இந்த பகுதியில் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நடந்தது.
நடந்திருக்கு,
என்ன வேடிக்கைன்னு சொன்னீங்களா, அதிமுகவில் கூட இவங்களை சேர்த்துக்க மாட்டேன்னு சொன்னவங்க. இந்த நம்ம வீரபாண்டியன் தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறாரு பாருங்க ராமச்சந்திரன், அதிமுகவில் சேர்த்திக்கப்பட்ட போ விரட்டப்பட்டவர்கள், வேணான்னு விரட்டப்பட்டவங்க, என் கட்சிக்கு வேணான்னு விரட்டப்பட்டவங்க, அவங்கள இன்னைக்கு இவங்கெல்லாம் கம்யூனிஸ்டுகள்னு சொல்லிட்டு தூக்கி தோடு தலையில வச்சு கொண்டாடிட்டு இருக்காரு வீரபாண்டியன்.
வேணான்னு சொல்லி அடுத்த தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டில் சீட்டு மறுக்கப்படுதுங்களா?
மறுக்கப்படுது. மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வந்தாரு. நாகராஜ ரெட்டி கட்சி விட்டு வெளியே வந்துடுறாரு. அப்பயே அவங்க சேர்த்திக்கிறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் நாகராஜ ரெட்டி உள்ள இருக்கும்போது சேர்த்திக்கிறாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த தாக்குதலாம் நடக்குது.
அவர் வளர விடக்கூடாது.
வளரக்கூடாது, நமக்கு எதிராக ஒருத்தன் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு.
இதுக்கிடையிலேயே பெரியார் திராவிடர் கழகத்துடைய மாவட்ட அமைப்பாளர் பழனி என்பவரை கொண்டதாக ஒரு வழக்கு, அது இப்போ சேலத்தில் நடக்குதுன்னு நினைக்கிறேங்க. அது என்ன வழக்கு தொடர்? அது எப்படி நடந்துங்க?
அவர் பழனி என்றவர் வந்து ஒரு இடதுசாரி சிந்தனையாளர், நக்சல்பாரிக்குங்களோட தமிழ்நாடு விடுதலை படை, சிபிஐ சிபிஎம்னா இந்த ஒரு ஒரு இடதுசாரி எண்ணம் கொண்டவர். அவருக்கு சில அரசியல் நெருக்கடிகள் அங்கே வருது. அந்த நேரங்களில் அவர் வந்து ஒரு சமூக அமைப்பில் இயங்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு.
அரசியலா வேணாம்,
அரசியலாக ஒரு சமூக அமைப்போடு இயங்கணும், தேர்தலுக்கு அப்பாற்பட்டு இயங்குற ஒரு சமூக அமைப்பில் இயங்கலாம்னு முடிவு பண்ணுறாரு. பல அமைப்புகளை யோசிக்கும்போது ஒரு இடதுசாரி தன்மையோடு இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா தோழர் கொளத்தூர் மணி தலைமையிலான பெரியார் திராவிடர் கழகம் அப்படின்னு முடிவுக்கு வராரு. அப்போ வந்து இங்கே சே இணையிறார்.
கட்சி
இணைஞ்சோடனே இவர் இவரோட சேர்ந்த இவர் அங்கே ப பல போராட்டங்களை ஏற்கனவே எடுத்தவர், அந்த பகுதியில் செயல்பட்ட தோழர், அதில் தொடர்பு மக்கள் தொடர்புள்ளவர், அடிமட்டத்திலேருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு எளிய தோழர்.
மக்களோட தொடர்பு
அவரோட ஒரு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் கருப்பு சட்டை போட்டு இவரோட அணிதிரள்றாங்க. நீலகிரி ஊராட்சின்னு ராமச்சந்திரனோட சொந்த ஊர் வரகானப்பள்ளி, அந்த பஞ்சாயத்தில் தான் வருது. அந்த அங்கே வந்து இவங்களை எதிர்த்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து இருபது ஆண்டுகளாக இவங்களை எதிர்த்து தேர்தலில் யாரும் போட்டு விட மாட்டாங்க, போட்டியிட முடியாது. ஆமாம், பஞ்ச ஊராட்சி மன்ற தேர்தல் மற்ற எந்த தேர்தலையும் இவங்களை எதிர்த்தெல்லாம் இவங்க யார் கை கட்டுறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க, அவங்க தான் நிற்கணும்.
பஞ்சாயத்து தேர்தல்
எ தோக்கிறதா இருந்தால் கூட நீ எதிர்த்து நிற்கக்கூடாது, எங்களை எதிர்க்கிற அளவுக்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கா அப்படி தான் அவங்க பார்ப்பாங்க. அந்த சூழலில் தான் இவர் பெரியார் திராவிடர் மாதிரி நூற்றுக்கணக்கான இளைஞர்களை வந்து அங்கே திரண்ட அந்த சூழ்நிலையில் இவங்க எதிர்த்து போட்டின்னு முடிவு பண்ணாங்க ஊராட்சி மன்ற தேர்தல்.
திரட்டுறாரு. சரிங்க,
நீலகிரி ஊராட்சியில் ராமச்சந்திரன் மாமனை எதிர்த்து போட்டி போடுறாங்க.
சரி,
அதில் ஒரு பகை உருவாகுது.
ம்,
நம்மளுக்கு எதிராக வேட்பாளர் மாருதின்னு வெறியார்த்தி கோளர்னு ஒரு தொடர், அவருடைய அம்மாவை தான் நிறுத்துறாங்க, பஞ்சாயத்து தலைவருக்கு வேட்பாளராக நிறுத்துறாங்க.
பஞ்சாயத்து தேர்தல்,
அவங்க தோத்துறாங்க. அதுக்கு பிறகு அந்த ஊரில் வரதராஜ பெருமாள் கோயில் திருவிழா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஏப்ரலில் வரதராஜ பெருமாள் கோயில் திருவிழா நடக்குது.
கோயில் திருவிழா
அதில் அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து இந்த தோழர்கள்லாம் கருப்பு சட்டையோட ஒரு நூறு ஐம்பது பேர் போயிட்டு அந்த கிராமம் முழுக்க இவங்க கருப்பு சட்டைக்காரங்கள் ஆகிட்டான்.
அந்த நிகழ்ச்சி பார்க்குறதுக்காக இவங்களும் போகிறாங்க. அந்த நேரத்தில் இந்த வரதராஜன் ராமச்சந்திரன், வரதராஜ வரதராஜன்றவர் வந்து ராமச்சந்திரன் கூட பிறந்த அண்ணன், மா மாமனார் லகுமையா, இந்த கும்பல் வந்துட்டு ஒரு பெரிய டீமோடு வந்துட்டு இந்த கருப்பு சட்டையெல்லாம் கிழிச்சி அடிக்கிறாங்க.
சரிங்க.
அடி வாங்கிட்டு இவங்க ஒசூர் மருத்துவமனைக்கு வராங்க. சிவப்பு சட்டை கருப்பு சட்டை அடிக்கிறாங்க. இவங்க ஒசூர் அடி வாங்கினவங்க அடிபட்டு ஒசூர் மருத்துவ காயமடைஞ்சவங்க ஒசூர் மருத்துவமனைக்கு சிகிச்சையாக வராங்க. அந்த கேட்டில் நுழைவாயிலே வச்சு அடிக்கிறாங்க. அங்கே ஒசூர் மருத்துவமனையில் நேரத்து தளி எம்எல்ஏ ராமச்சந்திரன் தலைமையில் ஒரு குழு வந்துட்டு அங்கே அடிக்கிறாங்க. அது அங்கே ஊரில் நடந்தது கலவரம், அடிதடி. உத்தனப்பள்ளி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்படுது.
வழக்கு பதிவு
இங்கே மருத்துவமனையில் அடித்தது ஒசூர் நகர காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்படுது. வழக்கு அன்னைக்கு நிலுவையில் தான் இருக்குது.
ரெண்டுலேயும்
ரெண்டு வழக்கு ஆகுது. அப்போ தோழர் கொளத்தூர் மணிக்கிட்டே இவங்க அந்த பெரியார் திராவிடர் கழகத்தோட தலைவர் இல்லைங்களா, இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு தோழர் கொளத்தூர் மணி கவனத்துக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ நம்ம இதை கண்டிச்சாகணுன்ற முறையில் ஒரு பொதுக்கூட்டம் விரிவாக பெரிய அளவுக்கு அந்த பகுதியில் அவ்வளோ கூட்டம் கொண்டதை அதை தான் பார்த்தோம் நாங்கள். அந்த கூட்டத்தை பார்த்த மக்கள் அவ்வளோ பெரிய கூட்டம், கிளம்பங்கலம் பேருந்து நிலையத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் இவருடைய செயல்பாடுகள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது.
பேசணும்,
ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் குழுவோட செயல்பாடுகள் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அந்த கூட்டத்தில் ஒரு அண்ணன் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், நான் கூட கலந்துட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணோம். அந்த கூட்டம் ரொம்ப எழுச்சி, அது மக்கள்கிட்ட நல்ல வீச்சாக போனது அந்த பேச்சுகள்லாம். அவங்க அவங்கள விமர்சிக்கிறது அந்த மக்களுக்கு இதுவரையும் இவங்களை யாரும் எதிர்த்து பேசலை, இவங்களுக்கு எதிராக ஒரு குழு வந்திருக்கு, ஒரு இது உருவாகியிருக்கு அப்படின்னு பெரிய எழுச்சி உருவாக்குனது.
எல்லாத்தையும் பேசுறது
அது இவங்களால் தாங்கிக்கல. அந்த ஒரு தாக்கம் தான் பழனி வந்து அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் காலை விடியகாலை ஒரு ஆறரை மணிக்கு கத்திரி அவர் வெளியில் போயிட்டு வந்து கத்திரி தோட்டத்துக்கு வந்து அவங்க பையன் வாஞ்சிநாதன் அவர் மகன் ரெண்டு பேரும் போயிட்டு தண்ணி கட்டிட்டு இருக்காங்க. ஒரு ஆறரை மணின்னு வச்சுக்கோங்க, முகம் தெரிகிற அளவுக்கு இருக்கிற வெளிச்சம். சுற்றி அவர் ஒரு தோட்டம் சுற்றி வளைக்கப்படுது.
ஆளு வர்றாங்க.
ஆள் இவர் எங்கேயும் ஓட முடியாது, தப்பிச்சு ஓடிடுவாங்கன்றதுனால அவர் தோட்டத்தை முழு சுற்றி வளைக்கிறாங்க. சுற்றி வளைச்சிட்டு முதல்ல துப்பாக்கிகளை சுடுறாங்க. இவர் எதனா ஆயுதம் வச்சுருப்பார் அப்படின்ற பயத்தில் முதல்ல துப்பாக்கிகளை சுடுறாங்க. சுட்டோடனே இவர் விழுந்துடுறாரு. ம பையனை ஓடிடு, நம்மளை சுற்றி வளைச்சுதான் கொல்றதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
பையனுக்கு அப்போ வயசுங்க?
அப்போ ஒரு இப்போ இருபது வயசுக்குள்ளே தான் இருக்கும், ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்கும்.
சரி.
ஓடிடுறான். அவன் போய் ஒரு மரத்தில் ஏறிடுறான். அதனால் உடனே விழுந்தோடனே தலையை வெட்டி எடுத்துகிட்டு வராங்க.
சுட்டு இறந்தவருடைய
தலை சுட்டுட்டாங்க, அவர் இறந்துடுறாரு. இறந்ததையும் விடாமல் தலையை தனியாக துண்டிக்கிறாங்க. தலையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து அது பக்கமே ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஜீப்பில் காரில் உட்காந்துருக்காங்க.
ஓ, கத்திரிக்காடுங்கிற விவசாய நிலத்தில் இருக்காரு, வெளியே எடுத்துட்டு
கைத்தறி ஒரு விவசாயிகள் அதை ஒட்டி அந்த கல்லையும் ஒட்டியே ரோடு இருக்குது. அதில் வந்துட்டு ராமச்சந்திரன், லகுமையா, வரதராஜன் இவ்வளோ உட்காந்துருக்காங்க. தலையை கொண்டு வந்து காட்டுறாங்க.
காட்டில் உட்காந்துருந்தவர்கிட்ட
காரில் உட்காந்துருக்கவங்க பழனி கொண்டுட்டோம், தலை தான் பழனி தலைன்னு காட்டுறாங்க. வாங்கிட்டு வரதராஜன் காலில் பந்து விளையாடுற மாதிரி அடிச்சிருக்காரு.
தூக்கி தட்டியிருக்காரு.
தூக்கி காலு காலில் தலையை அடித்து வீசியிருக்காங்க. அப்படி ஒரு கொடூரமான கொலை தான் நடந்தது. அந்த கொலையிலே இவங்கெல்லாம் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டாங்க.
புகார் கொடுக்கும்போது இவருடைய பேரில் கொடுக்கப்படுது.
இவர் தான் புகார்லேயே இவங்க இருந்தது உண்மை, இவங்க வந்தது எல்லாமே புகாரில் எல்லாமே பதிவாக இருக்குது. இப்போ அது நீதிமன்றத்தில் வழக்காக போயிட்டுருக்கு. அதாவது அங்கே கிருஷ்ணகிரிலேயே வழக்கு விசாரணை துவங்கினாங்க. அது நம்ம ஏற்றுக்கலை.
ஏன் அங்கே அங்கே ஏன் நடத்தலைங்க?
அங்கே பார்த்தீங்களா சாட்சிகள் யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு எதிராக வந்து சாட்சி சொல்ல மாட்டாங்க.
யாரு? ராமச்சந்திரன்
ராமச்சந்திரனுக்கு எதிராக, இந்த கும்பலுக்கு எதிராக யார் ராமச்சந்திரன், உங்கள் மாமனார் லகுமியா, வரதராஜன், இந்த கும்பலுக்கு எதிராக அங்கே வந்து கூண்டேறி யாரும் சாட்சி சொல்ல மாட்டாங்க. வந்தாலும் தெரியாதுன்னு போவாங்க, அவ்வளோதான். இப்படி தான் பல வழக்கில் அவங்க அங்கே விடுதலை ஆகியிருக்காங்க. வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு.
நீதிமன்றத்தில் வந்து சொல்லும்போது
நீதிமன்றத்தில் வந்து யாரும் சாட்சி சொல்ல மாட்டாங்க. அப்படி நடந்ததான் ஏற்கனவே ஒரு கொலை, சாட்சியாக இருந்தவர்.
அது என்னங்க அது என்னங்க?